Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். கராத்தே வீரரும் வில்வித்தை நிபுணருமான ஷிஹான் ஹுசைனி அவர்கள் வந்து அஹ், காலமானார். அவர் வந்து மல்டி டைமென்ஷனல் பர்சனாலிட்டி, பல்வேறு திறமைகள் உள்ளவர், அஹ், நடிகராகவும் இருந்திருக்காரு. குறிப்பா வந்து உலகநாயகன் Kamalhaasan ஓட புன்னகை மன்னன் படத்துல ஒரு சின்ன கேரக்டர், ஒரு இலங்கை தமிழரா அந்த டான்ஸ் கத்துக்க வரக்கூடிய ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ஸோ அவர் எதிர்ப்பு தெரிவிப்பார். Kamal வந்து ஆஹ், ஒரு சிங்கள பெண்ணை லவ் பண்றது தான் கதை, ஆஹ், ரேவதியை லவ் பண்றது தான். அதை எப்படி நீங்க வந்து ஒரு சிங்கள பெண்ணை லவ் பண்ணலாம் அப்படின்னு அவங்கள சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் வரும். ஆஹ் அந்த அந்த படத்துல நிறைய சென்சார்ல கட் ஆயிடுச்சு. அந்த காலகட்டம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுங்கிறது வந்து இலங்கை பிரச்சனை எயிட்டி ஃபோருக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவு கொந்தளிப்பா இருந்தது. தமிழ்நாட்டுல வந்து ஏராளமான முழு அடைப்பெல்லாம் நடந்தது இலங்கை தமிழர்களுக்காக. ஆஹ் Kamalhaasan ஒரு ஊர்வலமே போனார் அந்த காலகட்டத்துல. ஸோ அப்ப வந்து சென்சார்ல வந்து நிறைய கத்திரி போட்டாங்க. அதை மீறியும் அந்த படம் நூறு நாள் ஓடினதுங்கிறது வேற விஷயம். புன்னகை மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு தீபாவளிக்கு வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றது. மாவீரன் அஹ், புன்னகை மன்னனோடு மோதி வந்து தோல்வி அடைந்தது. புன்னகை மன்னன் வசூல் மன்னன் ஆனான். இது வந்து கவிதாலயாவுடைய யூடியூப் சேனல் நீங்க புன்னகை மன்னன் நூறாவது நாள் விழால Rajinikanth பேசுறத பார்த்தா உங்களுக்கு தெரியும் சென்சார்ல எவ்வளவு கத்திரிச்சு போட்டாங்க, அதை மீறி அந்த படம் எப்படி ஓடுனுச்சுன்னு. இப்ப லே- நம்ம உ- உசைனியை பத்தி பேசும்பொழுது உசைனி வந்து அஹ், Kamalhaasan உக்கு வந்து செக்யூரிட்டியா இருந்தாரு. அதாவது இந்த திருட்டு விசிடி அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்த பொழுது அவரை பல படங்களுக்கு செக்யூரிட்டியா இருந்தாங்க. மருதநாயகம் படத்துல இது பண்ணாரு. தென்னாலி பட பூஜை அப்பெல்லாம் பார்த்தோம்னா ஃபுல்லா Kamal சாரோட அவர் இருந்தார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவருக்கும் Kamal சாருக்குமான அந்த டச், அந்த கேப்பு இதுவாயிடுச்சு. அதனாலதான் அந்த தொடர்பு இல்லாம போயிடுச்சு கடைசி காலகட்டத்துல. அவரது மறைவு இன்னைக்கு அவர் பிளட் கேன்சர்னால இறந்திருக்காரு. அவர் உடலை தானம் பண்ணியிருக்காரு. அது ஒரு நல்ல விஷயம். அவரது மறைவுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். ஒரு படத்தை பக்காவா தயாரிச்சு அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சவாலான விஷயம். படம் எடுக்கிறது கூட இப்ப எல்லாம் எடுத்துடுறாங்க. ஆனா அதை ரிலீஸ் பண்றது, அதை ப்ரொமோட் பண்றது, அது வந்து மிகப்பெரிய விஷயம். ஆஹ் அதை வந்து ராஜ்கமல் ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. ராஜ்கமலுடைய விக்ரம், அமரன் இந்த படங்களுடைய ப்ரொமோஷன்ஸை பார்த்தாலே தெரியும், ரொம்ப அழகா ஆஹ் ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பாங்க. விக்ரம்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல பண்ணது, அதுக்கப்புறம் பஞ்சதந்திரம் கேங் வந்து பண்ணது, வாட்டர் பாட்டில்ல பண்ணது, இந்த மாதிரி நிறைய அதுக்கு அதுக்கும் பண்ணாங்க. ஏகப்பட்ட வித்தியாச வித்தியாசமா பண்ணாங்க. அதே மாதிரி ஆஹ் அமரனுக்கும் பண்ணாங்க. பல்வேறு ஊர்ல போய் ப்ரொமோட் பண்ணாங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பரா மக்கள்கிட்ட போய் அந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது கரெக்டா தெரிஞ்சு இந்த தேதியில படம் வருது. அதாவது ஒண்ணு பண்டிகை தேதியில படம் ரிலீஸ் பண்ணணும், இல்ல ரிலீஸ் பண்ற தேதியை பண்டிகை தேதியா மாத்திரணும், ஃபெஸ்டிவலா மாத்திரணும்னு Kamal சார் ஒரு ஸ்பீச்சில் குறிப்பிட்டிருந்தாரு. அதே மாதிரி அவர் பண்ணாரு. இப்ப வந்து ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் அஞ்சு தான் பண்டிகை தேதி அப்படின்னு குறிப்பிட்டாச்சு தக் லைஃபுக்கு. இப்பொழுது ஆஃப்லைன் ப்ரொமோஷன்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம க்ரௌடடா இருக்கக்கூடிய அந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸ் அந்த மாதிரி இதுல இப்போ வந்து முதல்ல வந்து ப்ரொமோஷன்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் அதிகமாகும் அது போக போக. ஏப்ரல் ஃபோர்டீன்த்லேருந்து ஃபுல் ஃபிளெஜ்டாக இருக்கும். இப்போ வெகு விரைவில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து வந்துடும். அது வந்ததுக்கு அப்புறமாக அடுத்தடுத்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நடக்கும். ஏப்ரல் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் படு தீவிரமாகும். ஜூன் அஞ்சு மிகப்பெரிய ஒரு ரிலீஸா வேர்ல்டு வைடு. இந்த படம் ராஜ்கமல் மட்டும் இல்லாமல் மெட்ராஸ் டாக்கிஸ், ரெட் ஜெயிண்ட் மூணு பேர் சேர்ந்து பண்றாங்கிறப்ப அதனுடைய பிரம்மாண்டம், அதனுடைய ரீச் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். இது ஒரு வேற லெவல் ஒரு படமா இந்த படம் நிச்சயமா இருக்கும். Kamal ரசிகர்களுக்கும் Maniratnam ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு திருப்தி தர்ற படமா இருக்கும். இப்போ உள்ள two K kids, Gen Z அப்படின்னு சொல்லப்படுற டூ கே கிட்ஸ் அவங்க வந்து உலகநாயகன் Kamalhaasan உடைய பழைய படங்களை தேடி பார்த்து அதை ரெக்கமெண்ட் பண்றாங்க. அது ஆச்சரியமா இருக்கு, அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஸோ என்னன்னா இப்போ வந்து பிரபாஸ் உடைய ரசிகர்கள், பிரபாஸோட பிரபாஸ் வந்து இதுல வந்து நடிச்சிருந்தாரு கல்கி டுவெண்ட்டி எயிட் நைன்டி எயிட், அவர் தான் கதாநாயகன். அந்த படத்துல வந்து இவரும் நடிச்சிருந்தார், உலகநாயகன் Kamalhaasan மெயின் வில்லன். ஆனா ரெண்டு பேரும் ஸ்கிரீன் ஷேர் பண்ற மாதிரியான காட்சிகள் வரல. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, Kamalhaasan ஒரு இந்திய சினிமாவின் மாபெரும் நாயகன், கோட் அவரு, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ், அவரோடு இன்னும் நிறைய படங்கள்ல வந்து பிரபாஸ் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நாயகன் படத்தோட கிளிப்பிங் அந்த பிக்சரை போட்டு இந்த படத்தை பாருங்க, Kamal சாருடைய திறமைக்கு இப்ப கொடுத்த அவார்டெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அவருக்கு இன்னும் பல்வேறு விருதுகள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளும் அதான் சொல்றோம். அவருக்கு நம்ம பாரத் ரத்னா விருது சொல்றோம், இன்னும் அவருக்கு தாதா சாஹேப் பால்கேவே கொடுக்கல, அப்புறம் எங்க பாரத் ரத்னா கொடுக்கறது? ஸோ பிஜேபி அவங்க வந்து பொலிட்டிக்கலா தான் அவார்டை யூஸ் பண்ணுவாங்க. நிச்சயமாக கமலுக்கு எந்த அவார்டும் தரப்போறது இல்லை. அவங்க அநேகமா இளையராஜாக்கு பாரத் ரத்னா கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஜனவரி இருபத்தாறு அந்த வாக்குல அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து ஓட்டு வாங்குறதுக்கு அவங்களுக்கு இதை ஒரு பகடக்காயா பயன்படுத்தலாம்னு பாக்குறாங்க. இளையராஜா ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க, இளையராஜா மேல சாஃப்ட் கார்னர் உள்ளவங்க ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. பார்ப்போம், எல்லாத்தையுமே அரசியலா பார்த்தா என்ன பண்றது? அனுராக் காஷ்யப் அவர் வந்து இங்க வந்து பாலிவுட்ல வந்து யாருக்குமே படம் எடுக்க தெரியல, இங்க வந்து ரொம்ப சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா மாறிடுச்சு, அடுத்த தௌசண்ட் குரோர் படம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குரோர் படம் அப்படின்னு ரொம்ப ராங்கான வேலை இவங்க வந்து படங்களை வந்து அஹ், தயாரிக்கிறாங்க, நான் போய் சவுத்துல செட்டில் ஆறேன், இங்க சவுத்துல தான் அஹ், தென் மாநிலங்கள்ல தான் நல்ல படங்கள் எடுக்கிறாங்கன்னு பெங்களூர்ல வந்து செட்டில் ஆயிட்டாரு. இங்க அவர் மலையாளம் தமிழ் அப்படின்னு படம் பண்ண போறாரு. அனுராக் காஷ்யப் நல்ல இயக்குனர். ஸோ அவர் அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இப்ப சன்னி தியோல் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, learn from south how to make cinema, I will go and settle down at சவுத்துன்னு அவர் சொல்லியிருக்காரு சன்னி தியோலும். ஸோ இப்போ இப்போ போகிற போகிற போக்க பார்த்தா ஒரு காலத்துல எல்லா இண்டஸ்ட்ரியுமே இங்க ஒண்ணா இருந்தாங்க. இங்க தமிழ்நாட்டுல தான் ஒண்ணா இருந்தாங்க. அப்ப அது மெட்ராஸ் மாகாணமா இருந்தது. அப்ப தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடா, அஹ், மலையாளம் எல்லா சினிமாவுமே இங்க இருக்கிற ஸ்டூடியோக்கள்ல தான் தயாராகும். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா பிரிஞ்சு போனாங்க, தனித்தனியா போயிட்டா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப திருப்பி பழைய நிலைமை வந்துரும் போல் இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தரா வர்றதை பார்த்தா அனுராக் காஷ்யப், சன்னி தியோல் இப்படி ஒட்டுமொத்தமா எல்லாருமே இங்க வந்துட்டாங்க அப்படின்னா அஹ், இது வந்து பழைய நிலைமை ஆயிடும் போல் இருக்கு. அந்த அளவு சவுத் சினிமா, குறிப்பா தமிழ் சினிமா சிறப்பா படம் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய விமர்சகர்கள் தமிழ் படங்கள் சரியில்லை அப்படின்னு நம்ம குற்றம் சாட்டுறாங்க. இங்கேயும் அடுத்த ஆயிரம் கோடி படம் எது, அஹ் coolie ஆயிரம் கோடி பண்ணுமா, தக்லஃப் Thuglife ஆயிரம் கோடி பண்ணுமா, அஹ் Jananayagan ஆயிரம் கோடி பண்ணுமா, மதராசி ஆயிரம் கோடி பண்ணுமான்னு இங்கேயும் தான் விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. எந்த படம் ஆயிரம் கோடின்னு. இங்கேயும் ஒன்றும் அப்படியே பயங்கரமா நல்ல படங்களா எடுத்து குவிக்கல. ஸோ இக்கரைக்கு அக்கறை பச்சை அந்த மாதிரி தான் தோணுது. சமீபத்துல சிங்கீதம் சீனிவாசராவ் அவர்களுக்கு அஹ், உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் ஒரு பாராட்டு விழா நடத்தினார். அபூர்வ சிங்கீதம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நான்கு படங்கள் ராஜ்கமல்ல ராஜ்கமல் தயாரிப்புல வந்த படங்களை மட்டும் போட்டு ஆடியன்ஸை கூப்பிட்டு ரொம்ப சூப்பரா அவருக்கு மரியாதை பண்ணாரு. ஸோ அந்த அந்த ஃபங்க்ஷன்ல சொல்லப்படாத ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் நம்ம சிங்கீதம் சீனிவாசராவ் சொன்ன ஒரு விஷயம். அவர் என்ன பண்ணியிருக்காரு, சத்யஜித் ரேயை வந்து கல்கட்டால மீட் பண்ணியிருக்காரு. அப்படி மீட் பண்ணும் பொழுது ஆஹ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து புஷ்பக் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் படத்தை பார்த்துட்டு அவர் சொன்னாரா, சூப்பராக படம் பண்ணியிருக்க, பிரமாதமா இருக்கு, ஆஹ் நீ ஒரு விஷயம் பண்ணியிருக்க, ஒரு லவ் சீன் வந்து டெட் பாடியை சுத்தி பண்ணியிருக்க, அது சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து புஷ்பக் படத்தை பாராட்டியிருக்காரு. சத்யஜித் ரேயாலேயே பாராட்டப்பட்ட படம். அஹ் சத்யஜித் ரே இந்தியாவிலேருந்து ஒரு ஹானரரி ஆஸ்கார் அவார்டு அவர் மறைவதற்கு முன்னால் அவருக்கு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்குனர் அவர் பாராட்டியிருக்காரு. இதை வந்து அந்த விழால சொல்லப்படாத ஒரு புது தகவல்.